ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது சிம்மராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது. மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சியும் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியும் இருக்குது. இப்போது கிரக நிலைன்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திலேயே கேது பகவான் இருக்கார். ஏழாம் இடத்தில் ராகு, எட்டில் சனி, பதினொன்னில் குரு. இந்த மேஜரான அந்த கிரகங்கள், முக்கியமான கிரகங்களுடைய நிலைமை இப்படி தான் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் வந்து ஒரு ஒரு தமிழ் மாதத்திற்கும் ஒரு ஒரு கட்டம் ஒரு ஒரு ராசிக்கும் நகர்ந்துட்டே வருவார். இப்போது இந்த லக்னத்தில் கேது ஏழில் ராகு இருக்கும்போது அதோடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்கள் ஒரு மாதிரி போயிடும். கிட்டத்தட்ட மே பதினெட்டுக்கு அப்புறம் தான் இந்த பெயர்ச்சியானது இருக்க போகிறது. அப்போ இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இருந்த வாக்குஸ்தானத்தில் இருந்த கேது வந்து நகர்ந்து இப்போ உங்கள் ராசிக்குள்ளேயே வரார். ராகுவும் அஷ்டம ராகுவாக இருந்தவர் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார் இப்போ களத்திரஸ்தானத்திற்கு. இப்போது இது நாள் வரைக்கும் திருமண முயற்சிகள் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு பதினொன்றில் குரு இருக்கார். பதினொன்றுக்கு குரு மாறி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ஏன்னு கேட்டால் பத்தாம் இடத்துலேருந்து நிறைய பேருக்கு அவர் வந்து ஒரு நிறைய பணம் இழந்திருப்பீங்க. அதே போல் எதிர்பாராத இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம், பதவி மாற்றம் இதெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு ஒன் இயர் நல்ல உங்களுடைய அஸ்திவாரத்தை நல்லா வலுவாக போட்டுக்கலாம் இப்போது. ஏன்னா குருவுடைய பார்வையானது எங்கெல்லாம் படுறதுன்னா மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போது இதுவரை திருமண முயற்சிகள் ஏதாவது பண்ணி அதில் ஒன்றும் பலிதமாகலை அப்படின்னா அதெல்லாம் இப்போ நடக்கும். அதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் வேறு ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடமாற்றத்திற்கோ ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு எதுக்காவது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதுக்கு கூட நான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஒப்பந்தம், டாக்குமெண்ட்டு, பத்திரம் பதிவு சம்மந்தமான விஷயங்கள், ரொம்ப சிக்கலான விஷயங்கள் எல்லாம் இப்போ தீர்வை நோக்கி நகரும். அதனால் இந்த ஒரு வருடத்தில் அதற்குண்டான விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். அடுத்தது ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம். குழந்தைகளுடைய லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள், குழந்தைகளை பற்றி அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், இதை பற்றின நல்ல நியூஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் வரும். குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களும் அது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இது போகலாமா, இவ்வளோ பணம் செலவழித்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமே, இல்லை என்னுடைய உடம்பு நிலைமையே சரியாகுமா அப்படின்னு கேட்டால் அது எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய காலகட்டம். அதாவது ஒரு சின்ன மருத்துவ செலவை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயத்தை தரும். கட்டாயமாக அதை நம்பலாம். ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சியும் இப்போ என்னென்னா அவர் ஏழுலேருந்து எட்டுக்கு நகர்ந்து போயிருக்கார். அவர் அவர் வந்து உங்களுக்கு ஆறு ஏழுக்கு உடையவர். ஆனால் என்னென்னா எல்லா விஷயத்துலேயுமே ஒரு காஷன், ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா சனியுடைய பொசிஷன் வந்து சரியில்லை தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு. அவர் வந்து ஃபுல்லாக கெடுதல் பண்ணாமல் அவர்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றக்கூடியது குரு பகவான் தான். ஏன்னா சனியுடைய ஆறு ஏழு எட்டு சம்பந்தம் அப்படின்னு வரும்போது திருமண வாழ்விலையும் உறவுகள்லையும் நிறைய சிக்கல்கள் இது வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. அது இன்னும் வந்து ஒரு இரண்டரை வருடங்களுக்குள்ளே அது எல்லாமே சால்வ் ஆகி நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில உட்காருவீங்க. ஆனால் அதுக்கு நடுவில் திருமண முயற்சிகள் செய்யும்போது அதை பற்றி நல்லா விசாரித்து எந்த இடத்துல நீங்கள் உங்கள் மனசு திருப்தியையும் நல்லா பேசி ஒரு புரிந்துணர்வோடு அது எல்லாத்தையும் செய்யும்போது அது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். மற்றபடி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். அதுதான் இதில் முக்கியம். அடுத்தது ஒரு தொழில்லையோ வேறு எதுக்கோ வந்து பார்ட்னர்ஸை புதுசு புதுசாக வந்து இவங்களை இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அவங்கள இன்க்ளூட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் போடுற இன்புட்ஸ் நிறைய இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து இன் ரிட்டன் வெளியில் பார்த்தா ஆஹா ஓஹோன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்டேருந்து அவ்வளோ ஒரு கோஆப்ரேஷனையோ இல்லை பணம் சம்மந்தமான அவ்வளோ உதவிகளையோ எதிர்பார்க்க முடியாது. அதனால் இந்த விஷயத்துலையும் சிம்மராசிக்காரர்கள் புது ஒப்பந்தம் இதெல்லாம் போடும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானத்திலையும் விழருது. அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறார், ஐந்தையும் பார்க்குறார். அப்போது உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் போடுற முதலீடோ இல்லோட உங்களுடைய உழைப்பு நிறையவும் அது வந்து அதுக்கு வந்து அதற்கேற்ற ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு இதனால நிறைய பேருடைய அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து பிரிஞ்சு வர்றதோ அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு ஏழில் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, நம்ம யார்கிட்ட பழகுறோமோ அதை ரொம்ப கவனத்தோட ஆட்களை சூஸ் பண்ணணும். எப்பயுமே ராகு வந்து ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவார். அதில் போய் நம்ம அந்த வலையில் விழாமல் இருக்கணும். அதை மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் மீட் பண்ணுற மனிதர்கள் எல்லாம் ரொம்ப பணக்காரர்களாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு பெரிய இதில் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் நமக்கு வந்து அது எவ்வளோ தூரம் பெனிஃபிஷியல், நம்மளுடைய தகுதி தராதரம் என்ன, நம்மளுடைய இதுக்கு அவங்க மேட்ச் ஆவாங்களா, நம்ம அப்புறம் நிறைய அதுக்கு நம்ம பணமும் நம்மளுடைய எனர்ஜியும் நிறைய நம்ம தகுதிக்கு மீறி போட்டுருவோமா அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ரொம்ப மன அழுத்தத்தை கொடுப்பார். ஏன்னா இந்த குடும்ப விஷயங்கள்னால சில சங்கடங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது வந்து கொஞ்சம் இந்த உறவு சிக்கல்கள் இந்த மாதிரி விஷயங்கள் அதனால் மன அழுத்தத்தை கொடுக்கும். அதாவது நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி எதுவும் நடக்கலை அப்படிங்கிறது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் குருவுடைய பார்வை பலம் மட்டுமே வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு நல்லபடியாக எடுத்து போயிட்டே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன ஒரு ட்ராவலுக்கு ஏதாவது முயற்சியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய சிறுதூர பிரயாணங்களை கொடுக்கும். அதன் மூலமாக ஆதாயங்களும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதை காம்பன்சேட் பண்ணிக்கலாம். இத்தனை நாளாக வந்து எதுவுமே சரியா இல்லையேங்கிற நிலைமை மாறி இப்போ கொஞ்சம் இந்த விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் வந்து ரொம்ப படாத பாடுபட்டாச்சு இந்த ரெண்டரை வருஷம். கடகமும் சிம்மமும் ரொம்ப சிம்மம் தான் ஃபஸ்ட்டு. இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெளியேறி வரக்கூடிய காலகட்டம் இது. அதனால் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நிறைய மாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. சனி பகவானுடைய அவர் அஷ்டமத்து சனியாக அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் போகிறேன் அப்படின்னா ஜேர்னி தயவு செஞ்சு பிரேக் பண்ணி போங்க. நைட் டைம் ரொம்ப ட்ராவல் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப குடும்பத்தோடு எல்லாருமா சேர்ந்து ஏதாவது இந்த துக்கம் விசாரிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது ரொம்ப நைட்டில் ட்ராவல் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் இது பண்ணி போக வேண்டாம். கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் இது. ரொம்ப பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பட் ஒரு காஷன். ஏன்னா குரு பலம் உங்களை காப்பாற்றும். அது வந்து சிம்மராசிக்காரர்கள் பயப்படவே வேண்டாம். இது வந்து என்னென்னா ஐந்து எட்டுக்கு உண்டானவர் வந்து பதினொன்றில் போய் உட்காரும்போது எதிர்பாராத நிறைய லாபங்களையும் கொடுக்கும். அது அது வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் என்னவோ அதை வந்து அருமையாக குரு வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பார். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இப்போ எதிர்பாராத நிறைய லாபங்களும் வரும். அதை வந்து அழகாக சேவ் பண்ணி வச்சுட்டு ஃப்யூச்சரை நீங்கள் பிளான் பண்ணணும். இது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் என்ன ஞாபகம் வச்சுக்கணும், சிம்மராசிக்காரர்கள் டக்குன்னு யாரையும் நம்பி நீங்கள் வந்து ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகாதீங்க. அது எந்த any be it any sphere of your life, அது உங்களுடைய பண விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், புது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே டக்குன்னு, அதாவது ஒரு வலையில் போய் இந்த புறா மாட்டிக்கிறது கதை இருக்கு இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு எதிர்த்தாப்புல பார்க்குற விஷயங்களை அப்படியே டக்குன்னு நம்பி போய் நீங்கள் அதில் வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்கு போய்க்க வேண்டாம் எதுலேயுமே. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு லைஃப்பில் ஒரு லேர்னிங் ஃபேஸ் இது. அந்த ரெண்டரை வருஷங்கள் தான் போட்டு, ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு அவர் சுபர் கிடையாது, ஆறு ஏழுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளேயுமே போகிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிச்சு தான் காலை வைக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு உண்டான ஒரு புரிதலையும் தெளிவையும் தரும். ஏன்னா பழைய விஷயங்களே வந்து உங்களுக்கு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ இந்த ரெண்டரை வருஷங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத மறுபடியும் அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். இப்போ குருவுடைய பார்வை பலம் உங்களை கட்டாயமாக காப்பாற்றும். இதுக்கு என்ன அப்படின்னா உங்களுடைய தெய்வ வழிபாடு என்னவோ அதை நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துண்டு அதுக்கேற்ற மாதிரி அதற்குண்டான எப்பயுமே இந்த தாராபலன் பற்றி நம்ம பேசும்போது நீங்கள் அந்த நட்சத்திரங்கள் நம்மளோட வீடியோ இது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். தாராபலனுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் எப்பயுமே நான். நம்மளுடைய ந ஏன்னா எந்த கிரகத்துடைய பலன்களும் நமக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னா அது நட்சத்திரங்கள் வாயிலாக தான் பண்ணும். தசாபுக்திகளும் அதுக்கு என்ன அந்த நட்சத்திரத்தில் நின்று தானே தசையை நடத்துறது. ஸோ அப்போ அதோடைய பலன் தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நடக்கும். ஸோ அந்த தன அந்த தாரை வந்து உங்களுக்கு என்னவா இருக்குது, உங்களுடைய தனதாரையாக இருக்கா, உங்களுக்கு என்ன விபத்து தாரையாக இருக்கா, எப்படி இருக்குங்கிறத எடுத்துன்னு தான் நீங்கள் பலன் எடுத்துக்க முடியும். இப்போது நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சி செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய ஒரு நல்ல தெய்வ வழிபாட்டை உங்களுக்கு சாதகமான ஒரு நட்சத்திரத்தில் எடுத்து அதற்கு உண்டான தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு மனசுலேயும் ஒரு நல்ல பலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய புத்தியும் வந்து நல்ல தெளிவாகும். அதனால் இறை வழிபாடுங்கிறத உங்களுடைய ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய கவசமாக அது இருக்கும். அதை நீங்கள் வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் சிம்மராசிக்காரர்கள் வந்து இதுவரை இருந்த அந்த ஒரு கஷ்டமான ஃபேஸை நீங்கள் அதோடைய எண்டுக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வருஷத்தை நீங்கள் கட்டாயமாக நகர்த்தின்னு போகலாம். ஏன்னா குருவுடைய பலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தால் கூட பல நல்ல விஷயங்களும் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த வருஷம். வாழ்த்துக்கள்.